அல்லாஹ் ஓர் அடியானை நேசித்தால் இந்த துன்யா அல்லாஹ்வின் விருப்பத்துக்குரிய அடியானுக்கு ஏற்படுத்தக்கூடிய வெறுமையை காட்டுகிறான். சில நபர்களின் கூற்றுப்படி நீங்கள் உண்மையில் உங்கள் சிறந்த வாழ்க்கையை வாழலாம். உங்களுக்கென்று அனைத்துமே கிடைத்திருக்கலாம். ஆனால் உங்கள் மனதினுள்ளே மிகவும் வெறுமையை உணர்வீர்கள். இந்த துன்யா வழங்குபவற்றை கொண்டு அந்த வெறுமை ஒருபோதும் நிரப்பப்படாது. ஏனென்றால் உங்கள் இதயத்திலுள்ள அந்த இருண்ட இடம் அனைத்து தவறான விடயங்களாலும் நிரப்பப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பும் அளவுக்கு துரத்துங்கள். நீங்கள் தற்காலிகமாக திசை திருப்பப்படலாம், ஆனால் முழுமையாக திருப்தியடைய முடியாது. அதனால்தான் அல்லாஹ் இந்த வாழ்க்கையை மாயம் என்கிறான். உண்மையான மனநிறைவு என்பது ஒரு சுஜூதில் உள்ளது என்பதை உண்மையான விசுவாசிகள் அறிவார்கள். மேலும் அவர்கள் சிறந்த வாழ்க்கைக்காக இந்த சிறந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் விட்டுவிடுவார்கள். இங்கு அவர்களுக்கு மன நிறைவை தருவது அவர்களின் ஆன்மா என்றென்றும் வசிக்கும் சுவன இன்பங்களை நோக்கியாகும்.